கண்ணா உன் எழில் முகம் காணாமல் எப்படி நாட்களை நான் கழிப்பேன்? கண்ணா உன் எழில் முகம் காணாமல் எப்படி நாட்களை நான் கழிப்பேன்? கண்ணா ஆ, பொன்னான இதயத்தில் உறங்கும் யசோதை பாலனின், பொன்னான இதயத்தில் உறங்கும் யசோதை பாலனின் லீலைகளை என்னை பிரிதொன்றும் நினையாதே, பிரிதொன்றும் நினையாதே, பெரிதொன்றும் நினையாதே கண்ணா. ஆ, அற்புதமானவன் அழகையன்றி வேறொன்றும் நினையாதே, வேறொன்றும் நினையாதே. அற்புதமானவன் அழகையன்றி வேறொன்றும் நினையாதே, வேறொன்றும் நினையாதே. தீஞ்சுவை இதழில் ஊதும் கனாமிருதம், தீஞ்சுவை இதழில் ஊதும் கனாமிருதம், யோகியர் மனதையும் கோபியர் மனதையும் மயக்கிடுமே, மயக்கிடுமே. தீஞ்சுவை இதழில் ஊதும் கனாமிருதம், யோகியர் மனதையும் கோபியர் மனதையும் மயக்கிடுமே, மயக்கிடுமே. கண்ணா ஆ, கண்ணா உன் எழில் முகம் காணாமல் எப்படி நாட்களை நான் கழிப்பேன்? கண்ணா ஆ, நீல வண்ண கண்ணாவாடா, நீல வண்ண கண்ணாவாடா, நீ ஒரு முத்தம் தாடா. நீல வண்ண கண்ணாவாடா, நீ ஒரு முத்தம் தாடா. நிலையான இன்பம் தந்தி விளையாடும் செல்வாவாடா, நீல வண்ண கண்ணாவாடா. பிள்ளை இல்லா கலியும் தீர வள்ளல் உந்தன் வடிவில் வந்தார். பிள்ளை இல்லா கலியும் தீர வள்ளல் உந்தன் வடிவில் வந்தான். எல்லையில்லா கருணை தன்னை என்னவென்று சொல்வேனப்பா, என்னவென்று சொல்வேனப்பா. நீல வண்ண கண்ணாவாடா.
வானம் பாடி கானம் கேட்டி வசந்த கால தென்றல் காற்றில், வானம் பாடி கானம் கேட்டி வசந்த கால தென்றல் காற்றில், தேன்முனிகள் இருக்கும் காட்டி செல்வன் துயில் நீங்கும் காட்டி, தேன்மலர்கள் சிரிக்கும் காட்டி செல்வன் துயில் நீங்கும் காட்டி, நீல வண்ண கண்ணாவாடா. தங்க நிறம் முந்தன் அங்கம் அன்பு முகம் சந்திரபிம்பம், தங்க நிறம் முந்தன் அங்கம் அன்பு முகம் சந்திரபிம்பம். கண்ணா உன்னை கண்டால் போதும் கவலையெல்லாம் பறந்தே போகும். கண்ணா உன்னை கண்டால் போதும் கவலையெல்லாம் மறந்தே போகும். சின்னஞ்சிறு திலகம் வைத்தி சிங்காரமாய் புருவம் தீட்டி பொன்னாலான நகையும் பூட்ட கண்ணா கொஞ்சம் கருணை காட்டி, நீல வண்ண கண்ணா வாடா நீ ஒரு முத்தம் தாடா, நிலையான இன்பம் தந்தி விளையாடும் செல்வாவாடா, நீல வண்ண கண்ணா வாடா. பிறந்தாரே கிருஷ்ணன் வளர்ந்தாரே யசோதை அண்மையிலே இருந்தாரே. பிறந்தாரே கிருஷ்ணன் வளர்ந்தாரே யசோதை அண்டையிலே இருந்தாரே. பாகவதமாக கட்டி கவி பாட, இப்போ பாகவதமாக கட்டி கவி பாட, பாரிஜாத நடனங்கள் தனையாட, பாரிஜாத நடனங்கள் தனையாட, ஜனன ஜனங்கள் எல்லாம் ஈடேற வந்து, ஜனன ஜனங்கள் எல்லாம் ஈடேற வந்து பிறந்தாரே கிருஷ்ணன் வளர்ந்தாரே யசோதை அண்டையிலே இருந்தாரே. மண்டலம் எல்லாம் அதிர ஆடினாராம், மண்டலம் எல்லாம் அதிர ஆடினாராம், கொண்டை புஷ்பம் ஊதிர கண்ட ஜனங்கள் பகிர, கொண்டை புஷ்பம் ஊதிர ஜனங்கள் மகிழ, தேவர் புகழ கூத்தாடினாராம், தேவர் புகழ கூத்தாடினாராம், தண்டை சிலம்பு திஜர ஆடினாராம், தர்மசாஸ்திர வேதங்களை ஓதினாராம், தர்மசாஸ்திர வேதங்களை ஓதினாராம். பிறந்தாரே கிருஷ்ணன் வளர்ந்தாரே யசோதை அண்டையிலே இருந்தாரே. பூமியை பாயா சுருட்டி பிரம்மாண்ட, பூமியை பாயா சுருட்டி பிரம்மாண்ட மண்டலத்தை ஓரடியாய் அளந்தாரா, மண்டலத்தை ஓரடியாய் அளந்தாரா. சண்டை பண்ணி கம்சனுடன் ஜெயித்து பல, சண்டை பண்ணி கம்சனுடன் ஜெயித்து பலன். தொண்டை தொண்டை வந்த சபரிக்கு மோட்சம் கொடுத்தார், தொண்டை வந்த சபரிக்கு மோட்சம் கொடுத்தார். சந்திரன் போல் தேவகிக்கு சுவாமி பிறந்தார், சந்திரன் போல் தேவகிக்கு சுவாமி பிறந்தார். அந்த நந்தகோபால் அந்த நந்தகோகுலம் தண்ணியிலே வந்து வந்து இருந்தார். அந்த கோகுலம் அந்த கோகுலம் தண்ணியிலே வந்து இருந்தார். அந்த தேவர்க்கு மனசு கெட்க, அந்தரத்து தேவர்க்கு மனசு கெட்க வந்து பிறந்தாரே, கிருஷ்ணன் வளர்ந்தாரே, யசோதை அண்டையிலே இருந்தாரே. பிறந்தாரே கிருஷ்ணன் வளர்ந்தாரே, யசோதை அண்டையிலே இருந்தாரே.